உபதேசம் வந்து காலையில் வச்சுருக்காங்க ஐயா. மத்தியானத்துக்கு மேல
செயல்முறை செஞ்சா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கம்ஃபர்டபிலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ஏன் முன்னாடி நீங்கள் நடிச்சிடுவீங்க, ரொம்ப சுலபம். ஏன் முன்னாடி dhyanam பண்ணுறது, ஏன் முன்னாடி உட்காந்துருக்கிறது, ஐயா வர்றாருன்னு ஆன்னு கண்ணை மூடிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சுலபம், ஈஸியாக நடிச்சிடலாம். வீட்டில் போய் உங்களை நீங்களே பக்குவப்படுத்திக்கணும். டெய்லி காலையில் எழுந்திருக்கிறீங்களா, அலாரம் வைக்கிறீங்களா? 15 நாள் உங்களுக்கு கேப் கொடுக்குறேன். ஒருத்தராவது வந்து 15 நாள் நான் உட்காந்து பார்த்தேன் சாமின்னு சொல்கிறீங்களா? 5 நாள் உக்காந்தா 5 நாள் சரியில்லை, நேற்று உக்காந்தா இடுப்பு வலிக்குது, முந்தானத்துலேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கிறேன், இதை செஞ்சால் கரெக்டாக இருக்கா, நான் போகிற வழி கரெக்டு தானா? நாலே நாளில் கேட்கறது, நாலே நாளில் என்ன கேட்கறது, ஏன் சாமி நான் போகிற வழி கரெக்டு தானா அப்படின்னு. தூக்கம் தூக்கமாக வருது. உட்காந்தா தானே தெரியும், உட்காந்து பழகணும் தானே சொல்லியிருக்கேன். நீங்கள் எங்கே இப்போ நீங்கள் எல்லாம் போகிறேன் போகிறேன்னு சொல்கிறீங்களே, எங்கே போகிறீங்க? அமைதியை நாடி போகிறீங்க. அது கிடைச்சிருச்சா? கிடைக்கல. அப்போ என்ன நடக்குது உங்களுக்குள்ள? போராட்டம் நடக்குது. அப்போ போராட்டம் மாறினால்தானே அமைதி பிறக்கும். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்? போராடணும். அதை விட்டுவிட்டு ஆரம்பித்த 2 நாள்லேயே ஓவரா அடி விழுதுன்னா சண்டை வளர்த்துறாங்க அவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது மட்டும் இல்லை, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் ஆண்டவனையும் அருளையும் தேடுகிறவர்கள். நல்லா தெரிஞ்சுங்க. ஒருத்தவனுக்கு வாழ்க்கையில துன்பம் வரலன்னா, நார்மலா ஜாலியா இருக்கிறான்னா அவனை ஆண்டவன் என்ன பண்ணியிருக்கான்? ஆசீர்வாதம் பண்ணியிருக்கான். என்ன பண்றான்? என்ன பண்றான்? ஆசீர்வாதம் பண்றான்னு அர்த்தம். ஆனா ஒருத்தன் வாழ்க்கையில படாத துயரம் பண்றான் மெய்ஞானமும் அமைதியும் பெறறதுக்கு அப்படின்னா அவன் பின்னாடி ஆண்டவனே வந்துட்டு இருக்கான்னு அர்த்தம். புரியுதா? உங்க பின்னாடி அந்த பெரும் பொருள் அருள் வடிவா உங்க பின்னாடி வருது. இவனாவது பரவாயில்லையே, இந்த பிள்ளையாவது நம்மளை நேசிக்கிறானே, இவன் நம்மளை தேடுறானேன்னு உங்க பின்னாடி வராரு. அதனாலதான் உங்களை என்ன பண்றாரு, அப்பப்ப சும்மா அன்பால 2 தட்டு தட்டுறாரு. பயப்படாம தைரியமாக போங்க, dhyanam செய்யுங்க, சாப்பாட்டை குறைங்க, தேவையற்ற பேச்சை குறைங்க, தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறதை குறைங்க, காலையில் எழுந்திருச்சு பழகுங்க, சாதனம் செய்யுங்க. விசாரம் என்பது ஆழ்நிலையில் உன்னை தெளிந்து வைத்துக் கொள்வதற்காக ஏற்படுகிற அகமுக dhyanam. ஆனால் உனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, நான் நல்ல வழியில தான் போறேனா அப்படின்னு. அப்படி அதை தெரிஞ்சுக்கணும்னா ப்ராக்டிஸ் என்ன வேணும்? ப்ராக்டிஸ் வேணும். இதுக்கு அடையாளமே நீ வாங்குற உதை தான். வீடு ரெண்டா போகுது சாமின்னா என்ன அர்த்தம்னா நீ ஒன்னா போக போறேன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. நீ அமைதியா இருக்கிற, ஆமா அதான் உண்மை. நான் அமைதியா இருக்கிறேன், வீடே சத்தமா இருக்குன்னா என்ன அர்த்தம்? உன் அமைதிக்கு அதான் ஆதாரம்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்க வெளியில பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். நீ அமைதியா இருக்கும் பொழுது வீடே அமைதியா இருக்குன்னா யாரோ உன்னை பின்தொடர்கிறார்கள்னு அர்த்தம். உன் பின்னாடி யாரோ இன்னும் ரெண்டு பேர் வரப்போறாங்க. அது உன் குடும்பமா இருக்கலாம், உன் பிள்ளையா இருக்கலாம், உன் மனைவியா இருக்கலாம். புரியுதுங்களா? நீ இருக்கும் பொழுது சத்தமா இருந்தா நீ சீக்கிரம் நல்லா இருக்க போறேன்னு அர்த்தம். நீ இருக்கும்போது அமைதியா இருந்தா உன்னோட வேற யாரோ வரப்போறாங்கன்னு அர்த்தம். நீ இருக்கும் பொழுது அங்க எவனுமே இல்லைன்னா உன் பேச்சை எவனும் கேட்க போறது இல்லைன்னு அர்த்தம். இதெல்லாம் அறிகுறி. இதெல்லாம் பார்த்து நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். அதனால பயிற்சி பண்ணும் பொழுதுதான் உடல் ஒத்துழைக்குதா, மனம் ஒத்துழைக்குதா, அறிவு ஒத்துழைக்குதா, குடும்பம் அகம் என்ற புறப்பொருளான அக குடும்பம் ஒத்துழைக்குதா. நாம் உட்காந்துருக்கிற போது அப்படியே அமைதியாக உட்காந்துருக்குறோம், ஆழ்ந்து உட்காந்துருக்குறோம். இப்படி நடு மண்டையில் வந்து ஒருத்தன் கொட்டிட்டு போறான்னா நாம் என்ன பண்ணக்கூடாது? கண்ணை முடிச்சு அவன்கிட்ட சண்டை போடக்கூடாது. அவன் என்ன பண்றான்? சிந்தனை நமக்கு எங்கேயோ தெரியுது. ஆண்டவன் வந்து என்ன பண்ணிட்டு போறான்? நடு மண்டையில கொட்டி இங்க வை சிந்தனைன்னு சொல்லிட்டு போறான்னு அர்த்தம். அப்படிதான் நீங்க என்ன பண்ணணும் நினைச்சுக்கணும், வேற வழி இல்லை. இல்லைன்னா dhyanam களைஞ்சு உக்கிரமாயி வெளியில எழுந்து சிவபெருமான் ஓடுவார். ஆமா, அதனால புரிதல் தெளிதல் உங்களுக்கு தான் வேணும். நீங்க தான் அதை பயன்படுத்திக்கணும். ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு அதிலே நிலை கொள்ளும் அளவுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்குதான்னு தெரியல. அதனால dhyanam பழகுங்க பழகுங்க பழகுங்க. சுவாமி சொல்றார், நல்லொழுக்கமும் நாதன் திருத்தாழும் அன்பும் அறநெறியும் பழகுதல். எல்லாம் என்னது? பழகுனாதான் வருமா, பழகுனாதான் வரும். அதனால தீவிரப்படுத்துங்க, காலத்தை விரயம் பண்ணாதீங்க, நன்னெறிப்படுத்துங்க, நேரத்தை மிச்சப்படுத்துங்க, உட்கார்ற நேரத்தை அதிகப்படுத்துங்க, புரிதலை அதிகப்படுத்திங்க. இதெல்லாம் அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். அப்போதான் நீங்கள் நல்ல நிலைக்கு போவீங்க. இல்லைன்னா சிரமம் தான் மிஞ்சும். அதனால் ஒரு பலனும் இல்லை. சிரமத்தை கண்டு என்ன பண்ணுவீங்க? அஞ்சுவீங்க, கவலை கொள்வீங்க. அது நித்தம் நடக்கும்.
தனக்கு உவமை, வெரி குட், சொல்லுங்க பாப்போம். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தாருக்கல்லால் என்ன முடியாதான்? உன் மனக்கவலைய மாற்றவே முடியாது. யாருடைய காலை பிடிக்காத வரைக்கும் தனக்கு உவமை யாரு காட்ட முடியாது? இறைவனுக்கு தான் காட்ட முடியாது. இறைவனுக்கு தான் என்ன கிடையாது? உவமை கிடையாது. அந்த கடவுள் மாதிரி அந்த கடவுள் அப்படின்னு சொல்ல முடியும்? அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. அவர் என்ன கர்ணன் மாதிரின்னு சொல்றோம்ல, அது போல யாருக்கு வேணா ஈடு கொடுத்துடலாம், இறைவனுக்கு கிடையாது. தனக்கு உவமை இல்லாதான் தாள், அவனுடைய திருத்தாளை பற்றி கொண்டு நன்னெறி அடையாதவர்களுக்கு மனக்கவலை மாற்றல் அரிது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இன்னொருத்தனுக்கு போய் தேவையற்ற நற்கருத்தை சொல்லி உபதேசம் பண்றதெல்லாம் நிறுத்திங்க உங்க வாழ்க்கையிலன்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? நீங்க சொல்றீங்கல்ல, என்னால் ஒன்றும் சொல்ல முடியலைங்க, வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல, அதை எப்போ மாற்ற முடியாது? நீ இறைவனை பற்றி சிந்திக்காத வரை நடக்காது. இங்கே அப்படிதான் நடக்கும். அதை ஒன்றால் மாற்ற முடியாது. அதனால புரிதல் யாருக்கு வேணும்? நமக்குத்தான் வேண்டும். சரிங்களா? தியானத்தில் நேரம் ஒதுக்குங்க, ஆகார மாற்றம் கொண்டு வாங்க, தொழில் நடக்க தான் செய்யும், எல்லாத்தையும் பாருங்க. அதுக்கு மற்றில செயல்முறை விளக்கம் கொண்டு வாங்க. உங்களுக்கு தேவையானதை இருக்கிற வரைக்கும் சொல்லிக் கொடுப்பேன். சரிங்களா? அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு கேளுங்க, சொல்லித்தரேன். செயல்முறை கொண்டு போங்க, செயலாக்கத்துக்கு கொண்டு போங்க. எல்லாருக்கும் வீடு வேணும், குடும்பம் வேணும், எல்லாம் இருக்க தான் செய்யும். சரியா? ராமகிருஷ்ணர் குடும்பத்தோட தான் இருந்தார், சிவவாக்கியர் குடும்பத்தோட தான் இருந்தார், இன்னும் பெரிய திருவள்ளுவர் குடும்பத்தோட தான் இருந்தார், இன்னும் பெரிய பெரிய மகான்கள் குடும்பத்தோட தான் இருந்தாங்க. குடும்பத்தில் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்க? இறைநிலைக்கு போனாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? ஆமா, நீ சந்தனம் பூசினாலும் உள்ளே சிவம் இருக்கிறது, நீ சாக்கடை வாரினாலும் உள்ளே என்ன இருக்க? சிவம் இருக்கு. அதை உணர வேண்டியது யாருடைய பொறுப்பு? நீ சாக்கடையிலேயே இருக்க போறியா, சந்தனம் பூசிக்கொள்ள போறியான்னு முடிவெடுக்க வேண்டியது யாரு? நீங்க தான். நீ சந்தனம் பூசிக்கிட்டா உன்னை சுத்தி உள்ளவன் என்ன சொல்லுவான்? என்ன சொல்லுவான்? அடா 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 கம கம கமான்னு இருக்கும்பான். சொல்லுவானா? அது எந்த நாக்கு? இந்த நாக்கு தான். சாக்கடை பூசிட்டா என்ன சொல்லுவான்? ஐயோ கடவுளே அப்படிம்பான். இல்ல? அது எந்த நாக்கு? இதே நாக்கு தான். அப்ப மாற வேண்டியது யாரு? நாம தான். புகழ விடுறோம், எப்படி வேணா நம்மளை புகழ்வான் இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க ஒரு பையன் அவங்க அம்மாட்ட போய், சின்ன வயசு, நல்லா புரிஞ்சுக்குங்க, கவனமாக கேளுங்க. சின்ன வயசு பையன் அவங்க அம்மாட்ட போய் என்ன சொல்கிறான்? மம்மி I love you. என்ன சொல்கிறான்? I love you. அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க? ஐ டூ லவ் யூடா செல்லம் அப்படின்னு கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் இல்லை. அப்படியே பையன் கொஞ்சம் வளர்ந்துட்டான். மம்மி I love you, காசு தானே இந்தா. பையனுக்கு 22 வயசு 23 வயசு ஆயிடுச்சு. மம்மி I love you. யாரு? அந்த பொண்ணு தானே, அன்னைக்கு கூட்டின்னு வந்து அந்த பொண்ணு தானடா, அந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. அப்புறம் ஒரு 5 வருஷம் ஆகிப்போச்சு. மனசு ரொம்ப, பையனுக்கு மனம் ரொம்ப நொந்து போய் ஒரு மாதிரி அழுவாத குறையா வந்து உட்கார்றான். அம்மா உட்காருக்காங்க, மம்மி I love you. இப்போ அம்மா என்ன சொல்லுவாங்க? நான் தான் அன்னைக்கே சொன்னேனே, அவள் குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டா, நீ எங்கே கேட்ட, கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ தான் அவஸ்தைப்படுற, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இப்போ பையனுக்கு 40, மம்மி I love you. அப்பா சொல்லியிருக்காரு, நான் எதுலேயும் கையெழுத்து போட மாட்டேன். அம்மா என்ன சொல்லுவா? நான் எதுலேயும் கையெழுத்து போட மாட்டேன். பையன் அவனுடைய வேர்டை மாற்றினானா? மாற்றலை. ஆனால் அம்மா மட்டும் பையன் எந்த இடத்துல இருந்து லவ் you சொல்கிறான்னு புரிஞ்சுக்கிறாங்க இல்லை? நல்லா பாருங்க, மொத மொத பையன் இவ்வளோ இருக்கும்போது என்ன சொல்லுவான்? My daddy is hero, எங்கள் அப்பா ஹீரோ அம்மா. அப்புறம் கொஞ்சம் வளர்ந்து கொண்டு என்ன சொல்லுவான்? எங்கள் அப்பா நல்லவர் தான் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டான், எதா இருந்தாலும் எங்கள் அப்பா தான்டா அப்படிம்பான். கரெக்டாக பையனுக்கு 20 வயசு, அம்மா கிட்ட போய் என்ன சொல்லுவான்? அம்மா அந்த ஆளை அடிக்கடி கிராஸ் பண்ணுறாரு என் வழியில், அந்த ஆளை கண்ட்ரோலாக இருந்து சொல்லு அப்படிம்பான். இன்னும் கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் இந்த பாரு உன் புருஷன் தேவையில்லாமல் என்கிட்ட பேசுறாரு அந்த ஆளும்பான். ஆமாம், அவனு அவன் புள்ள பெற்று அப்பன் ஆயிட்டானா அப்ப என்ன சொல்லுவான்? எங்கள் அப்பா நல்லவர் தான், என்ன கொஞ்சம் கோவப்படுவார் அப்படிம்பா. அப்போ என்ன ஆயிடுச்சு? அவன் அப்பா ஆயிட்டான்னு அர்த்தம். ஆமாம், பொறுப்பு வந்து போச்சு. அவன் பேர பிள்ளை எடுக்கும்போது என்ன சொல்லுவான்? எங்கள் அப்பா மாதிரி வருமாம்பான். ஏன்? அவன் இப்போ என்ன ஆயிட்டான்? அவன் மொவங்கிட்ட திட்டு வாங்குறான்னு அர்த்தம். யார்கிட்ட? அவன் மொவங்கிட்ட திட்டு வாங்குறான்னு அர்த்தம். அவன் இருக்கிற ஸ்டேஜை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது போல குடும்பம் அமைதியாக இருந்தால், நீ அமைதியாக இருக்கிறாய் என்றால் உன் பின்னாடி யாரோ வரப்போறாங்கன்னு அர்த்தம். குடும்பம் கலேபகரமா இருந்து நீ அமைதியா இருந்தேன்னா நீ ஆண்டவன்ட்ட சீக்கிரம் போக போற, நல்ல விஷயங்களை கத்துக்க போறேன்னு அர்த்தம். ஊரெல்லாம் அமைதியா இருக்குது, நீ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறன்னா அதுக்கு ஒரு அர்த்தம். இது மாதிரி ஒவ்வொரு செயலையும் நீ கண்டு என்ன பண்ணிடணும்? ஒன்னை நீ அப்படி தூக்கி நிறுத்தி பார்த்துக்க வேண்டியதான் அப்பப்ப. சரியா? அதனால தெளிவு யாருக்கு வேணும்? யாருக்கு வேணும்? யாருக்கு வேணும்? நமக்கு வேண்டும். யாருக்கு வேண்டும்? நமக்கு வேண்டும்.
அடுத்து இந்த வகுப்புலாம் போடுறோம், யோக வகுப்புலாம் தனியாக இருக்குது, அதெல்லாம் சொல்லித்தரேன். அதற்கு வந்து இப்பொழுது இருக்கிற விஷயங்கள் சாத்தியப்படாது. பயிற்சி பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் 6 மாதமாவது நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணீங்கன்னா தான் நான் சில இன்னும் நுணுக்கமான விஷயங்களை சொல்லிக் கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் செய்கிறதெல்லாம் ஒரு சாதனம் அல்ல, இந்த அளவுக்கு இன்னும் போதாது. நீங்கள் இன்னும் தீவிரப்படுத்தினாதான் உங்களுடைய உடல் மனம் இதெல்லாம் பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் இன்னும் நுணுக்கமான விஷயங்களை சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால் சாதனத்தை விட்டொழிக்காமல் நேரத்தை வீணடிக்காமல் பயிற்சி பண்ணுங்க. மேற்படி விஷயங்களை சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.